ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காஞ்ச அவரைப்பருப்பு இருக்குல்ல, அதை நைட்டே ஊற வச்சு தோல் உரித்து எடுத்து அதை வச்சு ஒரு அரிசி பருப்பு சாதம் செஞ்சுருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை சுண்டைக்காவையும் பட்டாணி பருப்பையும் வச்சு ஒரு வடை செஞ்சுருக்கேன். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை சுண்டைக்காய் ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாள் செய்யலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு குக்கர் வச்சு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வரமிளகாய் எல்லாம் போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். ஒரு 20 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன். சீரகம் மிளகையும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அவரைப்பருப்பை நைட்டே ஊற வச்சு காலையில் எடுத்து தோல் உரிச்சது, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். சாம்பார் தூள் ஒரு 2 ஸ்பூனு, தேவைப்படுற அளவுக்கு உப்பு, பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கொதித்த உடனே அரிசியும் போட்டுடலாம். ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் துருவலும் அதிலே போட்டுட்டு கொத்தமல்லி தழை போட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டு இறக்கி வச்சிடலாம். ஈஸியாக சீக்கிரமாக ஆகிடும் இந்த சாப்பாடு. 3 விசில் விட்டு ஆறிடுச்சு. திறந்து நல்லா கிளறி விடலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட். அவரைப்பருப்பு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். என்றைக்காவது ஒரு நாள் செஞ்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். முட்டை வேக வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணதை எண்ணெய் ஊற்றி வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், தேவைப்படுற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அந்த உப்பு தோல் உரித்து எடுத்த முட்டையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். சாப்பாடு ஒரு தட்டில் பரிமாறி முட்டையும் வச்சு, இதுக்கு தயிர் பச்சடி இல்லை துவையல் செஞ்சுக்கலாம். நான் தயிர் பச்சடி தான் செஞ்சுருக்கேன். பச்சை பட்டாணி, பச்சை சுண்டைக்காய், ஒரு கிளாஸ் பச்சை பட்டாணிக்கும் அரை கப் அளவுக்கு சுண்டைக்காய் போட்டு எடுத்திருக்கேன். இந்த ஊற வச்ச பருப்பை மிக்சியில் அரைச்சி ஒரு அரைவாசி நல்லா அரைப்பட்டு எடுத்துக்கலாம். இந்த பச்சை சுண்டைக்காயும் நல்லா பாதி அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இஞ்சி, பூண்டு, பட்டை, சோம்பு, கிராம்பு, வரமிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து அதையும் அந்த கலவையிலே போட்டுக்கலாம். கடலப்பருப்பு அரைச்சி வச்சோம்ல, அதிலே போட்டுடலாம். வெங்காயம், கருவேப்பிலை தழை கட் பண்ணி அதையும் போட்டுடலாம். தேவைப்படுற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு வடைச்சட்டியில் ஊற்றி வச்சு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சு தட்டி தட்டி போட்டு எண்ணெய் காஞ்ச உடனே போட்டு திருப்பி திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த வடை. ஆனால் உடனே சாப்பிட்றணும், லேட்டானால் ஒரு மாதிரி கொஞ்சம் வத வதன்னு ஆகிடும். மாம்பழத்தை கீரை கீரெல்லாம் போட்டு திருப்பி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் பரிமாறிக்கலாம். இன்றைக்கி இதுதான் ஸ்பெஷல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.